வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்பா நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போட போகிற வீடியோஸ் நோட் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, ஆஹ், தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, தெருக்கூத்து இருக்குது இல்லைங்களா? தெருக்கூத்து வந்து பகவத்கீதையை வந்து எடுத்து சொல்லுவாங்க. பகவத்கீதையை வந்து கரெக்டாக எடுத்து சொல்லுவாங்க. அதில் தெருக்கூத்தில் அது பார்த்தீங்கன்னா, த- தமிழகத்தில் இருக்கிற கிராமப்புறங்களில் அதிகமாக வந்து பாரத கோயில் இருக்கும். அந்த பாரத கோயில் வந்து எப்பவுமே வந்து கொடியேற்றி வந்து ஆஹ், மகாபாரதம் வந்து நடத்துவாங்க. மகாபாரதத்தில் வந்து பதினஞ்சு நாள், ப பத்தொம்பது நாள், அந்த மாதிரி வந்து பதினெட்டு நாள், அந்த மாதிரிலாம் வந்து ஆஹ், நடத்துவாங்க மகாபாரதம். அப்போ அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாரத கோயில்கிட்டையும் வந்து ஆஹ், நாடக நடன மேடை வந்து அமைச்சு கொடுக்கணும். அது வந்து எம்எல்ஏ ஃபண்டு, எம்பி ஃபண்டில் வந்து அமைச்சு கொடுக்கணும். ஆஹ், அது வந்து தெருக்கூத்து கலைஞர்களை வந்து பாதுகாக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மொபைல் ஃபோன் வந்துட்டதுனால வந்து நிறைய பேர் வந்து மொபைல்லேயே பார்த்துட்றாங்க. அதில் தான் புக்ஸில் படிக்கிறாங்க. ஆனால் வந்து ரியாலிட்டியாக வந்து தெருக்கூத்து அந்த மகாபாரத கொடியேற்று திருவிழா மாதிரி கொண்டாடும் போது தான் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெருக்கூத்து கலையை வந்து மகாபாரதம் வந்து அழியாமல் பார்த்துக்கிறதுக்கு வந்து இதில் நடைபெறதை வந்து தமிழக அரசு உறுதி செய்யணும். ஒவ்வொரு பாரத கோயில்லையும் வந்து திருவிழா நடத்துகிறத வந்து தமிழக அரசு உறுதி செய்யணும். அதுக்கு வந்து விழிப்புணர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக இன்றைக்கி கோரிக்கை வைக்கிறோம். இதை வந்து நான் செய்தித்தாளில் பார்த்தேன். தெருக்கூத்து கலைகள் வந்து மொபைல் ஃபோன் வந்ததுனால வந்து பகா மகாபாரதம் அதெல்லாம் அழிஞ்சிட்டு இருக்குன்னு. இது வந்து பகவான் கிருஷ்ணர் சொன்னதை வந்து பகவத்கீதையில் சொன்னதை தான் எடுத்து உரைக்கிறாங்க. அதனால் வந்து தமிழக அரசு இதை கன்சிடர் பண்ண சொல்லி கோரிக்கை வச்சு வீடியோ போடுறோம். Thank you.